புதன்கிழமையில் செய்ய வேண்டிய சட்னி இது எப்படி செய்யணும் அப்படின்னா, வாணலி வைத்து ஆயில் 2 ஸ்பூன் விட்டு அதில் ஒரு 3 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு 7-8 வரமிளகாய், காரத்திற்கேற்ற மாதிரி கொஞ்சம் கூடுதலாக குறைவாக நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பொன்னிறமாக ஆகும் வரை அதை வறுக்கணும். வறுத்துட்டு அது கூட ஒரு கப்பு தேங்காய் பத்தை, தேங்காயை நீங்கள் துருவியும் போடலாம், இது மாதிரி மிக்சியில் அரைக்க முடியும்னா கட் பண்ணியும் போடலாம். போட்டு அதையும் வதக்கிட்டு ஒரு சின்ன சுண்டக்காய் சைஸு புளி, அந்த புளியை போட்டு வதக்கிட்டு நல்லா ஒரு கப்பு நிறைய புதினா, ஒரு கட்டையை கூட நீங்கள் போடலாம். போட்டு நல்லா அதை வதக்கணும். நல்லா உப்பு போட்டு வதக்கிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு அதுக்கு தாளிப்பு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம், கருவேப்பிலை, கொஞ்சோண்டு பெருங்காயம் போட்டு தாளித்து அதில் கொட்டணும். இது இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது செய்யும் பொழுது பண வரவு அதிகமாகும்.